என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் பிறந்த நிகழ்ச்சியும் இயேசு பிறந்த நிகழ்ச்சியும் பல ஒற்றுமைகளை கொண்டுள்ளன. இருவரும் தம் பெற்றோர்களுக்கு கடவுளின் கொடையாக பிறந்தவர்கள். யோவான் என தம் மகனுக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று செக்கரியா தெரிவித்தார். அந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் இருந்த சுமை நீங்கியது. அவருடைய உள்ளம் முழுமையாக கடவுளுக்கு பணிந்தது. எனவே லூக்கா செக்கரியாவின் வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது, அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார் என விவரித்து கூறுகிறார். மரியாவும் அதிசயமான விதத்திலே கருத்தரித்து ஒரு குழந்தையை பெறுவார் எனவும் அவருக்கு இயேசு எனும் பெயர் இட வேண்டும் எனவும் வானதூதரிடமிருந்து செய்தி வந்தது. மரியா அச்செய்தியை பணிவோடு ஏற்றார். ஆனால் செக்கரியா முழுமையான நம்பிக்கை கொள்ளவில்லை. அவருடைய உள்ளத்திலே ஐயம் முற்றிலுமாக மாறிவிடவில்லை. அதனால் செக்கரியா வாய் பேசும் திறன் இழந்தார். எப்போது அவர் கடவுளை தம் உள்ளத்தில் வரவேற்று அவருடைய திருவுளத்திற்கு தம்மை முற்றிலுமாக கையளித்தாரோ அந்த நேரத்தில் அவருடைய வாய் கடவுளை போற்றும் திறன் பெற்றது. நம் நாவும் சில வேளைகளில் கட்டுண்டு போய்விடுகிறது. நாம் கடவுளை முழுமையாக ஏற்று அவருடைய வல்லமையில் நம்பிக்கை கொள்ள தயங்குகின்ற போது நாம் முழுமையான சுதந்திரத்தை பெறுவதில்லை. நம்மில் சில அடிமைத்தனங்கள் மேலோங்கி விடுகின்றன. அந்த அடிமை தலைகளை தகர்த்தெறிந்துவிட்டு நாம் விடுதலை பெற்று கடவுளுக்கு புகழ் செலுத்தும் போது நம் வாழ்க்கையின் குறிக்கோளை நாம் நிறைவேற்றுகிறோம் எனலாம். அடிமை தலைகளில் இருந்து நாம் விடுதலை பெற்றதும் அதன் முதல் விளைவாக நாம் பெறுகின்ற கனி கடவுளை புகழ்தல் என்பது கருதத்தக்கது. கடவுளிடமிருந்து நாம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பவர்களாக மட்டுமல்லாமல் கடவுள் ஏற்கனவே நமக்கு செய்த ஒவ்வொரு நாளும் செய்து வருகிற நன்மைகளை நாம் நினைவு கூர்ந்து அவரை போற்றி வாழ வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.